வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதலில் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்றை பொறுத்த வரைக்கும் முக்கடலிலும் அச்சுறுத்தும் காற்று ஏதும் இல்லை. ஆனால் வரக்கூடிய இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து முன்னிரவிலே நள்ளிரவுக்கு முன், அதாவது ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்கு மேலே பன்னெண்டு மணிக்குள்ள கடலோர பகுதியிலிருந்து தரைப்பகுதியை நோக்கி, தெற்கு திசையிலிருந்து வடக்கு வடகிழக்கு திசையை நோக்கி கடலோரத்தில் சற்று வலுவான காற்று எடை குறைந்த படகுகளுக்கு சவால் கொடுக்கும் வகையில், பெரிய காற்று கிடையாது, சும்மா இருபத்தி எட்டு முப்பது கிலோமீட்டர் இருபத்தி எட்டு முப்பது கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று. இது இருபத்தி ஏழுக்கு மேலே எடை குறைந்த பிளாஸ்டிக் படகுக்கு சவால் கொடுக்கும் என்பதனால இந்த அறிக்கையை தவிர பெரிய அச்சுறுத்தல் ஏதும் இல்லை. அந்த படகுக்கும் பெரிய சவால் இல்லை, விட்டு விட்டு வீசும் காற்று தான் அதுவும். ஆகவே விட்டு விட்டு வீசும் லேசான காற்று இருபத்தி ஏழு முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் முன்னிரவு நள்ளிரவுக்குள் ஒரு சில முறை தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளிலிருந்து உள்பகுதி நோக்கி வடக்கு வட மேற்கு திசை நோக்கி முன்னிரவிலே லேசான காற்று இருக்கும். அது எடை குறைந்த படகுக்கு மட்டும் சவால் கொடுக்கும். பெரிய விசை படகுக்கெல்லாம் சவால் கிடையாது, எந்தவித காற்றும் இல்லை. தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு சரக்கு போக்குவரத்திற்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை. காற்று என்பது இல்லை. உயரழுத்தம் மட்டும் இருக்கிறது. உயரழுத்தமும் கர்நாடக பகுதிக்குள்ளே தான் வலுவான காற்றை அனுப்பி கொண்டிருக்கு. அதே போல் வங்கக்கடல் உயரழுத்தம் ஆந்திர பிரதேசம் ஒடிசா பகுதிக்கு வலுவான காற்றை அனுப்பி கொண்டது. தமிழ்நாட்டின் கரையோரத்தில் எந்தவித அச்சுறுத்தல் காற்றும் இல்லை, அச்சப்பட வேண்டாம். தொடர்ந்து இப்படித்தான் இருக்கும் போல் இருக்கு. மே முதல் வாரத்தில் கொஞ்சம் காற்று கூடலாம் கடல் ஓரத்தில். ரெண்டாவது வாரத்திலேருந்து கண்டிப்பாக காற்றோட வேகம் சற்று கூடியிருக்கும். ஆனால் இப்பொழுதைக்கு அச்சுறுத்தும் காற்று எதுவும் இல்லை. இந்த மாத இருபத்தி எட்டு முப்பது வரைக்கும் இல்லை.
அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கைக்கு தினசரி இடிமழை, நேற்றைக்கும் இடிமழை கொட்டி தீர்த்தது. இலங்கையில் நேற்றைக்கு வடக்கு மாகாணங்கள் வரைக்கும் கூட கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம். அதே போல் வடக்கு மாகாணங்கள் வரைக்கும் மழை பொழிவு நேற்றைக்கு. வடக்குனா யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை கிடைக்கல, திரிகோணமலை வரைக்கும் கிழக்கு மாகாண கரையோர பகுதி வரைக்கும் மழைப்பொழிவு கிடைச்சது நேற்றைக்கு. இன்றைக்கும் மதியத்தில் இப்படி திரிகோணமலையை ஒட்டிய பகுதி வரைக்கும், அனுராதபுரம் வரைக்கும், வவுனியா வரைக்கும், அனுராதபுரம் வவுனியா வரைக்கும் மழைப்பொழிவு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கும் மாலையில், மதியத்திற்கு பிறகு மாலையில் இந்த யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை மட்டும் கிடைக்காது. அதே போல் தலைமன்னாரிலிருந்து யாழ்ப்பாணம் இடைப்பட்ட பகுதி கிடைக்காது. பாக்கி எல்லா பகுதிக்கும் அங்கங்கே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது கொழும்பு, கண்டி, கோட்டை, காலி இந்த பகுதியில் நுழையக்கூடிய காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து, மேலெழுந்த நீராவி மேலடுக்கில் போய் மரங்களால் குளிர்வித்து மழை, அதிலிருந்து தப்பி போகிறது கிழக்கு காற்று எதிர்த்து கடலோரத்தில், கிழக்கு கடலோரத்தில் திரிகோணமலை, முல்லைத்தீவு, அதற்கு தெற்கே உள்ளே அனுராதபுரம், வவுனியா பகுதியில் குவித்தும், அதே போல் கல்முனை, ஹம்மந்தோட்ட பகுதியில் குவித்தும், கண்டி போன்ற பகுதியில் குவித்து நல்ல மழை பொழிவை கொடுக்கிறது. நேற்றைக்கும் மழை, இன்றைக்கும் அப்படித்தான். இப்படி தினசரி இருந்து கொண்டு தாங்க இருக்கும். இருபத்தி ஒன்றாம் தேதி இன்னைக்கு மழை, நாளை இருபத்தி ரெண்டாம் தேதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கும் தெற்கு பகுதியில் நல்ல மழை பொழிவே தெரியுது நாளைக்கு. அதாவது பாதுல்லா, கண்டி இந்த பகுதிக்கு நாளை மழை வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, திரிகோணமலை வரைக்கும் முல்லைத்தீவு வரைக்கும் மழை இருக்கும். அப்போ நாளைக்கும் உண்டு மழை, அம்பாறை, திரிகோணமலை, முல்லைத்தீவுலாம். சரி, புதன்கிழமை எப்படி இருக்கும்? புதன்கிழமையும் உண்டு, எல்லா நாளும் உண்டுங்க. புதன்கிழமை இருபத்தி மூணாம் தேதி இதே போல் கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கு மழை உண்டு. இருபத்தி நாலாம் தேதி உண்டு. மழை இல்லாத நாளே இல்லைங்க, எல்லா நாளும் வெப்பச்சலன இடிமழை உண்டு. இதில் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் கிடைக்கும். தமிழ்நாட்டிலேயே கடலோரம் கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்கோம், ஞாபகம் இருக்கா? அதனால தமிழ்நாட்டிற்கு டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கிடைக்கும், முதல் கிடைக்கும்னு சொல்லும் பொழுது, அப்போ வடக்கு கிழக்கு மாகாணங்கள் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறைக்கும் இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து கிடைக்கும். அப்போ இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து யாழ்ப்பாணம் காங்கேசன்துறைக்கு மழை இருபத்தெட்டு, இருபத்தொம்போதெல்லாம். அப்புறம் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதியெல்லாம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பள மழை, பரவலான மழை, கனமழை எல்லாமே இருக்குது, பரவலான மழை இருக்குது. இப்போ ஒதுக்குதல் என்பது இருபத்தி எட்டுலேருந்து குறையும், ஒன்றாம் தேதியிலேருந்து மேலும் குறையும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்கிற மழை பரவலான மழை பொழிவாயிடும் மே முதல் வாரத்தில்.
ஆக இலங்கையை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது பெய்து கொண்டிருக்கூடிய வெப்பச்சலன இடிமழை பொழிவு இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும், அதாவது கிழக்கு மாகாணங்களுக்கு கிடைக்குது, யாழ்ப்பாணம் காங்கேசன்துறைக்கு கிடைக்காம இருக்கு, அந்த பகுதிக்கும் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து மழை. மே ஒன்றாம் தேதியிலிருந்து பரப்பில் கூடும் அனைத்து மாகாணங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் மழைன்னா அப்போ இலங்கைக்கும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் மே முதல் வாரத்தில். மே இரண்டாவது வாரத்தில் நிகழ்வு மழை பத்தாம் தேதிக்கு மேல் நிகழ்வு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி மேலும் ஒரு நிகழ்வு. மாத இறுதிக்குள் ரெண்டு நிகழ்வு உறுதியாக இருக்குது. மூன்று நிகழ்வுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக. அப்போ ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை வருவது கிழக்கு காற்று கா கிழக்கு காற்றும் உயரழுத்த காற்றும் இணைந்து தருவது. பத்தாம் தேதியிலிருந்து கொடுப்பது வலுவான நிகழ்வு, நல்ல மழைப்பொழிவு தர இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆக ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது இலங்கைக்கு தற்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய வெப்பச்சலன இடிமழை படிப்படியாக அனைத்து மாகாணங்களுக்கும் தொடங்கி இருபத்தி எட்டிலிருந்து வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் கிடைக்கப்பெறும். இப்படி மே முதல் வாரத்தில் பரவலாகிவிடும். மே இரண்டாவது மூன்றாவது நான்காவது வாரத்தில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மே இறுதியில் இருபத்தி எட்டாம் தேதி வாக்கில் தென்மேற்கு பருவமழை இலங்கைக்கு தொடங்கிறோம். கேரளாவிற்கு மே முப்பத்தி ஒன்று தொடங்கும். இலங்கைக்கு மே இருபத்தி எட்டு இருபத்தொம்போது முப்பதிலே தொடங்கிறோம். இந்த ஆண்டு பாருங்க, தென்மேற்கு பருவமழை பொழிஞ்சுது, அடுத்து வடகிழக்கு பருவமழை வந்துச்சு, அப்புறம் குளிர்கால மழைப்பொழிவு பொழிந்தது. அப்புறம் குளிர்கால மழைப்பொழிவுல கூட அணைகளை நிரப்பி வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது ஒட்டுமொத்த இலங்கைக்கும். இப்போ கோடை மழை பொழிஞ்சிட்ருக்கு, இடிமழையாக. இப்போ இடைவெளி பெரிதாக இல்லை. இலங்கையில் இந்த ஆண்டு மிகச்சிறப்பான மழைப்பொழிவு கொடுத்துருக்கு. அதை விட கூடுதல் மழைப்பொழிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தென்மேற்கு பருவமழை காலத்தில் கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு இலங்கைக்கு சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கும். காற்று பகுதிக்கும் இந்த ஆண்டு மழை உண்டு. காற்று பகுதிக்கும் காற்று சுழற்சி காரணமாக மழை கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை அதை விட கூடுதல் மழை, சராசரிக்கு கூடுதல் மழை வடகிழக்கு பாதிக்கு மழை பொழிவுள்ள இலங்கைக்கு இருக்கிறது. மழைநீரை சேகரிக்க எப்பொழுதுமே திட்டமிட்டு மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு மழைநீரை சேகரித்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட, கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.